தனக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தென்காசி தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் ஜான் பாண்டியன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தென்காசி நாடாளுமன்ற தனி தொகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அக்கட்சியின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் தென்காசிக்கு வருகை தந்த அவருக்கு ரயில் நிலையத்தில் கூட்டணி கட்சிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜான் பாண்டியன், தென்காசி தொகுதியில் பாஜக திமுக இடையேதான் போட்டி என்றார். தான் வெற்றி பெற்றால் தென்காசி மாவட்டத்தில் விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் அளிக்கப் போவதாகவும் தெரிவித்தார். மோடி அரசின் திட்டங்களை கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட போவதாக கூறிய அவர், திமுக எம்பி இதுவரை எந்த நன்மையும் செய்யவில்லை என்று குறிப்பிட்டார்.
எனக்கு திமுகவுக்கு மட்டும்தான் போட்டி, மும்முனை போட்டி அல்ல. நிச்சயமாக தாமரை மலரும், எதிரிகள் இல்லாதவாறு அனைத்து மக்களும் எனக்கு வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். வாக்குறுதிகள் இப்போ நிறைய இருக்குது. இந்த பகுதி தொகுதி மக்களுக்கு வந்து நிறைய அக்ரிகல்ச்சர் ஃபார்மேஷன் முதல்ல கொண்டாடுறோம். ஐடி விங்கு, ஐடி பார்க் கொண்டாடுறோம். ஐடி பார்க்கு இந்த குற்றாலம் இருக்கு பார்த்தீங்களா, குற்றாலம் வந்து உலகத்தரம் வாய்ந்ததாக டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் பிளேஸாக கொண்டு வரணுங்கிற ஆசை ரொம்ப இருக்குது. அது மாதிரி எலுமிச்சம் நிறைய விளையிற இடம், அந்த எலுமிச்சைகளுக்கு ஃபேக்ட்ரிஸ்லாம் வைக்கணும். அதே மாதிரி அதுக்கு கிடங்கு, கூழ் கிடங்கு வைக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி நிறைய பூக்கள் விளையிற இடம், அந்த இடம் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால சென்ட் ஃபேக்ட்ரி கண்டிப்பாக கொண்டு வரணும். அதுக்கு நம்ம எல்லாருமே பாடுபடணுங்கிறது ஒரு ஆசை. இந்த ஏழை எளிய மக்களுக்காக அக்ரிகல்ச்சர் ஃபார்மேஷன் மற்றபடி எல்லாருக்குமே தொண்டு செய்யணுங்கிற மாதிரி.